வணக்கம். 27/11/2025 இன்று எம் மண்ணுக்காக உயிர்த்தியாகம் செய்த மாவீரர்களினதும் மற்றும் பொதுமக்களினதும் நினைவுகளை போற்றுவதற்கும் அதேவேளை அந்த நினைவுகளை அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடுவதற்கும் ஆகும். போரின் வடுக்களை தாங்கி நிற்கும் இந்த மாதகல் மண்ணில் இங்கு வாழும் எங்கள் அன்புக்குரிய முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதன் மூலம் அந்த தியாகங்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துகிறோம். இந்தச் செயலின் மூலம் அவர்களின் நினைவுகளை நாம் நித்தியமாக்குகிறோம். இன்று இந்த உயரிய நோக்கத்துக்காக சுவிஸ் நாட்டில் வசிக்கும் செல்வி கேமவண்ணன் பரா அவர்கள் மனமுவந்து 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வி கேமவண்ணன் பரா அவர்களின் இந்தச் செயல் தாய் மண்ணின் மீதும் எம் மக்களின் மீதும் அவர் கொண்டுள்ள ஆழமான பற்றுதலையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் யுத்த காலத்து தியாகங்களை அவர் நெஞ்சில் சுமந்து அதன் நினைவாக தன்னால் இயன்ற உதவியை செய்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அவர் வழங்கிய இந்த அன்பளிப்பு எங்கள் மாதகல் முதியோர்களுக்கு வெறும் உணவு மட்டுமல்ல, அது அன்பு, பாதுகாப்பு மற்றும் நினைவு பிணைப்பு ஆகியவற்றின் வெளிப்பாடாகும். செல்வி கேமவண்ணன் பரா அவர்களுக்கு எம் மக்களின் சார்பாக உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எம் மாவீரர்களினதும் பொதுமக்களினதும் தியாகங்களை நெஞ்சில் ஏந்தி நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் துணையாக நின்று வாழப் பழகுவோம். நன்றி, வணக்கம்.
இதயத்து மலரை பூக்க வைத்தீர். தாவிய எழுந்தே கட்டியே அணைத்தே செவ்விதழ் தன்னாய் முத்தம் தந்தீர். ஆவிய எம்முள் ஆழ்மனம் தன்னில் அன்பினை பொழிந்தே ஆட்சி செய்வீர். எங்கு சென்றீர், எங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே, எங்கள் மனம் உங்கள் விழி தேடிச் செல்லுதே. விழி நீரில் எழுதிய
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது.
உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
சென்றீர்.